நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel India three sixty Jobs with by உங்கள் நவீன். நண்பர்களே, இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படிதான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷன் வரும். அது மட்டும் இல்லாமல் இப்பதான் நம்ம சேனலுக்கு வர்றீங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸ் சைட்ல வந்து பாத்தீங்கன்னா ஹை பட்டன் இருக்கும். அந்த ஹை பட்டனை தட்டி விட்டீங்கன்னா எங்களுக்கு வந்து பாயிண்ட்ஸ் வந்து சேரும். அது மிகப்பெரிய எங்களுக்கு ஊண்டுகோலாக இருக்கும். இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம் பாத்தீங்கன்னா, நமது தமிழ்நாட்டில இருந்து வந்து பாத்தீங்கன்னா ரிவைஸ்டு நோட்டிபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதுல ஒரு சில மாவட்டங்களுக்கு வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. அதுல இன்னையில இருந்து ஒரு ஒரு மாவட்டத்துக்கு நம்ம வேலை அனௌன்ஸ்மெண்ட் பத்தி நம்ம சேனல்ல இருந்து வரப்போகுது வீடியோ. சோ இப்ப இருந்து நீங்க நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்க, கண்டிப்பா வந்து ஃபாலோ பண்ணுங்க. டெய்லி போடுற வீடியோ வந்து செக் பண்ணுங்க. அப்பனாதான் உங்க டிஸ்ட்ரிக்ட்டுக்கு வந்து வேலை வரக்கூடிய அப்டேட் எல்லாமே உங்களுக்கு வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பனாதான் எந்த டிஸ்ட்ரிக்ட்டுக்கு எவ்வளவு வேகன்சிஸ் லிஸ்ட் வருது, யாரெல்லாம் வந்து அப்ளை பண்ணலாம், அதே மாதிரி வந்து என்னென்ன டாக்குமெண்ட் அட்டாச்மெண்ட் பண்ணணும், எப்படி அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஃபில் பண்றதுன்னு சொல்லி எல்லாமே தெரியும். பட் இந்த டிஸ்ட்ரிக்ட் வந்திருக்கிறது பாத்தீங்கன்னா இது ஆன்லைன்ல அப்ளை பண்ணாலே போதும். இதோடைய முழு அப்டேட் நம்ம பாக்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இனிமே நம்ம Telegram, Facebook, Instagram and WhatsApp group join வந்தீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அதோட லிங்க் எல்லாமே நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் நீங்க கிளிக் பண்ணி இப்பவே ஜாயின் பண்ணிக்கலாம். பிசினஸ் ரிலேட்டட் கொரிஸ் எங்களை கான்டாக்ட் பண்ண நினைச்சீங்கன்னா Naveen eight one double two double four at dot com இந்த mail I D description and first கமெண்ட்ல கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் நீங்க கிளிக் பண்ணி உங்களோட அப்டேட்டை உங்களோட கொரிஸை எங்களை கேட்டுக்கலாம். அது மட்டும் இல்லாம இல்ல, இந்த வீடியோ இந்த பிடிச்சிருந்தா அப்படின்னா மறுபடியும் சொல்றோம், கமெண்ட் பாக்ஸ் சைட்ல ஹை பட்டன் இருக்கும். அந்த ஹை பட்டனை தட்டி விட்டீங்கன்னா எங்களுக்கு வந்து பாயிண்ட்ஸ் வந்து சேரும். அது மிகப்பெரிய ஊண்டுகோலாக இருக்கும். சரி வாங்க நண்பர்களே, இப்ப நம்ம அந்த அபிஷியல் வெப்சைட் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்க்கலாம். நண்பர்களே, இப்ப நீங்க திரையில பார்த்துட்டு இருக்கிறது நமது தமிழ்நாட்டிலிருந்து திருநெல்வேலி மாவட்டத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு அனௌன்ஸ்மெண்ட் நண்பர்களே திரையில வந்து பார்க்க போறோம். சோ இருபத்தி நாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நோட்டிபிகேஷன் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. பதினாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் வந்து விண்ணப்பிக்கலாம். ஸோ அதோடைய அபிஷியல் நோட்டிபிகேஷன் ஓபன் பண்ணோம்னா ஜஸ்ட் இது வியூ பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு நோட்டிபிகேஷன் ஃபார்ம் வந்து ஓபன் ஆயிடும். இந்த நோட்டிபிகேஷன் இருபத்தி ரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய மாவட்ட நலவாழ்வு சங்கம் மூலமாகத்தான் சுகாதாரத்துறைக்கு வேலைவாய்ப்பு அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. இதோடைய அபிஷியல் வெப்சைட் வந்து பாத்தீங்கன்னா H T T P S Tirunelveli dot nic dot in இந்த வெப்சைட் மூலியமா தான் நீங்க எல்லா டீடைல்ஸும் எடுக்க முடியும். ஸோ இதோடைய official notification link, website link, அதே மாதிரி அப்ளை பண்றதுக்கான லிங்க் எல்லாமே நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட் கொடுத்துருக்கோம். ஈஸியா நீங்க அப்ளை பண்ணிக்கலாம். அது நீங்க ஆன்லைன்லயே ஈஸியா அப்ளை பண்ணிக்கலாம். சோ பதினாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மாலை ஐந்து மணிக்குள்ள வந்து நீங்க விண்ணப்பிக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இன்டர்வியூ போஸ்ட், அந்த இன்டர்வியூ போஸ்ட் தான் நம்ம வந்து பார்க்க போறோம்.
அதுல யோகா அண்டு நேச்சுரோபதிக்கு வந்து பாத்தீங்கன்னா கன்சல்டன்ட் ரெஸ்பான்சிபிலிட்டிக்கு வந்து மூன்று காலி பணியிடங்கள். ஸோ அப் டு ஐம்பத்தொன்பது வயசு இருக்கிறவங்க வந்து விண்ணப்பிக்கலாம் வந்து சொல்லியிருக்காங்க. Bachelors of naturopathy and yoga science related எடுத்து படிச்சிருந்திருக்கணும். இதுக்கான மாத சம்பளம் நாற்பதாயிரம் ரூபாய் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. ஸோ அடுத்து வர்றது எல்லாமே வந்து இன்டர்வியூ இல்லாமே உங்களை வந்து செலக்ட் பண்ண போறாங்க. அதுல வந்து யோகா அண்ட் நேச்சுரோபதிக்கு வந்து பாத்தீங்கன்னா therapeutic assistant male and female ரெண்டுமே கொடுத்துருக்காங்க. இரண்டு காலி பணியிடங்கள். அப் டு ஐம்பத்தி ஒன்பது வயசு வரைக்கும் இருந்தாலே போதும். மாதம் பதினஞ்சுல இருந்து சம்பளம். டிப்ளமோ நர்சிங் எடுத்து தெரப்பட்டிக் கோர்ஸ் எடுத்து நீங்க படிச்சிருக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. மூன்றாவது பணி யோகா அண்ட் நேச்சுரோபதிக்கு அட்டண்டன்ட்ருக்கு வந்து பாத்தீங்கன்னா மூன்று காலி பணியிடங்கள். அப் டு நாற்பது வயசு இருந்தாலே போதும், விண்ணப்பிக்கலாம். ஸோ மேக்ஸிமம் எயிட் ஸ்டாண்டர்ட் வந்து படிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. தமிழ் எழுத படிக்க தெரிந்திருந்தாலே போதும். மாதம் பத்தாயிரம் ரூபாய் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. டிஹெச் ஸ்ட்ரென்த்திங் வந்து ரேடியோகிராஃபருக்கு வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. மூன்று காலி பணிகள். அப் டு முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் இருந்தாலே போதும், விண்ணப்பிக்கலாம். Diploma in radio diagnosis technology எடுத்து படிச்சுக்கணும். மாதம் பதிமூணாயிரத்தி முந்நூறு ரூபாய் சம்பளம் வந்து சொல்லியிருக்காங்க. என்யூஹெச்எம் அண்ட் என்ஆர்ஹெச்எம்க்கு வந்து பாத்தீங்கன்னா அக்கௌண்ட் அசிஸ்டன்ட்டுக்கு வந்து இரண்டு காலி பணிகளை கொடுத்து அப் டு நாற்பது வயசு இருந்தாலே போதும். பிகாம் டிகிரி எடுத்து டேலி முடிச்சிருக்கணும். டூ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. மாதம் பதினாறு ரூபாய் சம்பளம். டிபிஹெச்எம்யூனா டென்டல் அசிஸ்டன்ட்டுக்கு வந்து ஒரு காலி பணிகள். அப் டு முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். டென்த் ஸ்டாண்டர்ட் முடிச்சிருந்தாலே போதும். அதே மாதிரி டென்டல் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மாதம் பதிமூணாயிரத்தி ஐநூறு ரூபாய் சம்பளம். அதுக்கு அடுத்தபடியாக வந்து பாத்தீங்கன்னா ஐசிடிசி. இந்த ஐசிடிசி பாத்தீங்கன்னா கவுன்சிலர். இதுக்கு வந்து உங்களுக்கு இரண்டு காலி பணியிடங்கள். அப் டு முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் இருந்தாலே போதும். சோ இதுக்கான கல்வி தகுதி வந்து பாத்தீங்கன்னா போஸ்ட் கிராஜுவேட் டிகிரி எடுத்து sociology, psychology, social work from இதோ ரிலேட்டட் எடுத்து படிச்சுக்கணும். மாதம் பதினெட்டாயிரம் வந்து சம்பளம். அடுத்து வந்து என்எம்ஹெச்பி, எஸ்என்சியூ, இசிஆர் ஆர்சி இதுக்கெல்லாம் வந்து மல்டி பர்பஸ் ஹாஸ்பிட்டல் ஒர்க்கருக்கு வந்து ஐந்து காலி பணியிடங்கள். அப் டு நாற்பது வயசு இருந்தாலே போதும், விண்ணப்பிக்கலாம். எயிட் ஸ்டாண்டர்ட் முடிச்சு தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தாலே போதும். மாதம் எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வந்து சம்பளம் வந்து சொல்லியிருக்காங்க. டென்த் போஸ்டிங் வந்து பாத்தீங்கன்னா யோகா அண்ட் நேச்சுரோபதிக்கு வந்து மல்டி பர்பஸ் ஹாஸ்பிட்டல் ஒர்க்கருக்கு வந்து ஒரு காலி பணியிடங்கள். அப் டு நாற்பது வயசு வரைக்கும் இருந்தாலே போதும். எயித்து ஸ்டாண்டர்ட் வந்து முடிச்சிருந்தாலே போதும், விண்ணப்பிக்கலாம். தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். மாதம் பத்தாயிரம் ரூபாய் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. அடுத்து பதினோராவது பணி வந்து பாத்தீங்கன்னா ஹெச்எம் ஐஎஸ்ல வந்து ஐடி கோஆர்டினேட்டருக்கு வந்து ஒரு காலி பணியிடங்கள். அப் டு நாற்பது வயசு இருக்கணும். எம்எஸ்சி அல்லது ஐபி எடுத்து படிச்சிருக்கணும். மாதம் இருபத்தோராயிரம் வந்து சம்பளம். அடுத்து தருணாக்கு வந்து ஓடி டெக்னீஷியனுக்கு வந்து ஒரு காலி பணியிடங்கள். அப் டு நாற்பது வயசு இருந்தாலே போதும், விண்ணப்பிக்கலாம். டிப்ளமா இன் ஓடி டெக்னீஷியன் எடுத்து படிச்சிருந்திருக்கணும். ஸோ மாதம் பதினஞ்சாயிரம் ரூபாய் வந்து சம்பளம். இசிஆர்சி வந்து பாத்தீங்கன்னா சோசியல் ஒர்க்கர் ஒரு காலி பணியிடங்கள். அப் டு நாற்பது வயசு இருக்கணும். எம்ஏ சோசியாலஜி எடுத்து படிச்சிருந்தாலே போதும், விண்ணப்பிக்கலாம். மாத சம்பளம் இருபத்தி மூணாயிரத்தி எட்நூறு ரூபாய் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. அதுல இசிஆர்சிலே வந்து பாத்தீங்கன்னா செக்யூரிட்டி போஸ்ட்டுக்கு வந்து அப் டு நாற்பது வயசு வரைக்கும் விண்ண இருந்தாலே போதும், விண்ணப்பிக்கலாம். எயித்து முடிஞ்சு தமிழ் எழுத படிக்க தெரிந்தாலும் மாதம் எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வந்து சம்பளம். அதே மாதிரி பாலியேட்டிவ் கேர் ஹெல்த் ஒர்க்கருக்கு வந்து ஒரு காலி பணியிடங்கள். அப் டு நாற்பது வயசு இருந்தாலே போதும், விண்ணப்பிக்கலாம். தமிழ் எழுத படிக்க தெரிந்து எயித்து முடிச்சிருந்தாலே போதும், விண்ணப்பிக்கலாம். மாதம் எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வந்து சம்பளம்.
டிஹெச் ஸ்ட்ரென்த்திங்லேயே வந்து சிமோனி செக்யூரிட்டி கார்ட்ஸ்க்கு வந்து மூன்று காலி பணியிடங்கள், அப் டு நாற்பது வயசு வரை விண்ணப்பிக்கலாம். எயித்து முடிச்சு தமிழ் எழுத படிக்க தெரிந்தாலே போதும். மாதம் எட்டாயிரத்தி ஐநூறு வந்து சம்பளம். ஓடி அசிஸ்டன்ட்டுக்கு வந்து நான்கு காலி பணியிடங்கள். Theatre assistant paramedical certificate course முடிச்சிருக்கணும். மாதம் ஆறாயிரம் ரூபாய் வந்து சம்பளம். அடுத்து பதினெட்டாவது போஸ்டிங் வந்து பாத்தீங்கன்னா நர்சிங் அசிஸ்டன்ட்டுக்கு வந்து நான்கு காலி பணியிடங்கள். அப் டு நாற்பது வயசு வரைக்கும் இருந்தாலே போதும் விண்ணப்பிக்கலாம். Nursing assistant paramedical certificate course முடிச்சுக்கணும். மாதம் ஆறாயிரம் ரூபாய் வந்து சம்பளம். அடுத்து பத்தொன்பதாவது போஸ்டிங் வந்து பாத்தீங்கன்னா மல்டி டாஸ்க் ஒர்க்கருக்கு வந்து ஆறு காலி பணியிடங்கள். அப் டு நாற்பது வயசு வரைக்கும் இருந்தாலே போதும் விண்ணப்பிக்கலாம். எயித்து முடிச்சு தமிழ் எழுத படிக்க தெரிந்திருக்கணும். மாதம் ஆறாயிரம் ரூபாய் வந்து சம்பளம் அனௌன்ஸ் பண்ணது பண்ணியிருக்காங்க. சோ ஒட்டுமொத்தமாக அப் டு வந்து பாத்தீங்கன்னா பத்தொன்பது போஸ்டிங் நாற்பத்தி நாலு காலி பணியிடங்கள் திருநெல்வேலி மாவட்டத்திலிருந்து மட்டும் வந்து அனௌன்ஸ் பண்ணது பண்ணியிருக்காங்க. இன்ட்ரெஸ்டடா இருக்கிறீங்களா? திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட் யார் வேணாலும் இந்த போஸ்டிங் வந்து விண்ணப்பிக்கலாம். ஸோ இந்த போஸ்டிங்கோட என்னென்ன டாக்குமெண்ட் அட்டாச் பண்ண வந்து பண்ணணும்னு பாத்தீங்கன்னா உங்களோட date of birth, tenth twelfth certificate, mark sheet, education qualification, proof of ரெசிடென்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா voter I D, Aadhaar card, ration card, driving licence, passport, community certificate, nativity certificate இது எல்லாமே வந்து அட்டாச் பண்ணது. என்ஓசி சர்டிபிகேட் கண்டிப்பா இருக்கணும். எக்ஸ்பென்ஸ் சர்டிபிகேட் வந்து பாத்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. ஸ்பெஷல் ரெக்கார்டு ரிலேட்டட் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா நீங்க இருக்கணும். இந்த ஆறு வகையான டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே நீங்க அட்டாச்மெண்ட் பண்ணணும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி அண்டர்டேக்கிங் ஒப்புதல் கடிதம் வந்து இருக்கணும். இப்போ இதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் எப்படி ஃபில் பண்ணணும்னா ஜஸ்ட் வந்து இது நீங்க கிளிக் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்கா ஓப்பன் ஆயிடும். ஸோ இதுல வந்து என்ன போஸ்டிங் விண்ணப்பிக்க போறீங்க, ஸோ அது எல்லாமே இருக்குது. ஸோ எது வேணாலும் நீங்க வந்து சேவ் பண்ணிக்கலாம். ஓ இந்த ரெட் கலர் ஸ்டார் இருக்கிறது எல்லாமே நீங்க மேண்டேட்டரியா ஃபில் பண்ணணும். உங்களோட அப்ளிகேஷன் நேம் அதுல வந்து பாத்தீங்கன்னா பர்த் சர்டிஃபிகேட் என்ன மாதிரி இருக்குதோ அதே name, father name, marital status yes no so அதை வந்து கேட்டிருக்காங்க. ஸோ எஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க மேரிட் ஆனவர்கள், நோன்னு சொன்னீங்கன்னா தேவையில்லை. ஸோ எஸ் கொடுத்தா உங்களோட ஸ்பௌஸ் நேம், அவங்களோட date of birth, age, community, email I D, gender, மேலா ஃபீமேலா அதர்ஸா, மொபைல் நம்பர், அதே உங்களோட கரண்ட் அட்ரஸ், பெர்மனன்ட் அட்ரஸ் இது எல்லாமே கொடுத்து நெக்ஸ்ட் கொடுத்தீங்கன்னா அடுத்து வந்து செகண்ட் பேஜுக்கு போகும். ஸோ அதுக்குள்ள போயிட்டு டைரக்டா வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய படிப்பு, அதே மாதிரி நீங்க உங்களுடைய சர்டிஃபிகேட் அப்லோடிங் சொல்லிட்டு எல்லாமே இருக்கும். நீங்க வந்து ஈஸியா அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல் இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் ஸ்ப்ரெட் பண்ணுங்க. கமெண்ட் பாக்ஸ்ல ஹை பட்டன் ஒன்று இருக்கும், அந்த ஹை பட்டனை தட்டி விட்டீங்கன்னா எங்களுக்கு வந்து பாயிண்ட்ஸ் வந்து சேரும். அது மிகப்பெரிய எங்களுக்கு ஊண்டுகோலாக இருக்கும். பிசினஸ் ரிலேட்டட் கொரிஸ் எங்களை கான்டாக்ட் பண்ண நினைச்சுக்கலாம். Naveen eight one double two double four at Gmail dot com. இந்த மெயில் டிஸ்கிரிப்ஷன்ல அண்டு ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் கிளிக் பண்ணி உங்களோட கொரிஸ் எங்கள்கிட்ட வந்து கேட்டுக்கலாம். அது மட்டும் இல்லை நண்பர்களே, நீங்க இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப், ஃபேஸ்புக்ல வந்து ஜாயின் பண்ணா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கலாம். அந்த லிங்க் எல்லாமே நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல கொடுத்துருக்கோம். இதே மாதிரி உங்க டிஸ்ட்ரிக்ட் வேலை தேடிட்டு இருக்கீங்களா, கமெண்ட் பாக்ஸ்ல உங்களோட டிஸ்ட்ரிக்ட் வந்து மென்ஷன் பண்ணுங்க. கண்டிப்பா அதுல ஏதாவது வந்து ஒரு வேலை வந்தாலும் சரி நம்ம சேனல் வந்து உங்களுக்காக அப்டேட் வரும். So thank you friends, thank you so much, all the best for your career.